Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி Discover Yourself சேனலில் காமர்ஸுக்கான test batch சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் சொல்ல இருக்கிறேன். pg trb காமர்ஸுக்கு ஏற்கனவே வந்து நம்மளுடைய சேனல் சார்பாக நிறையா கிளாஸஸ்லாம் முடிச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜிக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பேட்சஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது பதினேழாவது பேட்சஸ் போய்கிட்டே இருக்குது. எஜுகேஷன் psychology அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் பொதுவானது அப்படின்றதுனால அது வந்து ஒரு பீரியாடிக்கலாக ஒரு ஒன் மந்த் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்துக்கு ஒருக்க அந்த கிளாஸஸ் ஆனது போய்கிட்டு இருக்குது. நிறைய பேர் பயனடைஞ்சிட்டு வர்றாங்க. காமர்ஸுக்கு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய Discover Yourselfல ஒரு பேட்சஸ் வந்து முடிச்சிருக்கிறாங்க கிளாஸஸ், அவங்களுக்கு டெஸ்ட்டு போய்கிட்டு இருக்குது. இப்போது நிறைய பேர் வந்து படித்து முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு விதமான சென்டர்ஸில் படிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ உங்களுக்குடைய பீக் டைம் அப்படின்னு சொல்கிறது எது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பயிற்சி வந்து எப்படி வந்து வெளிக்கொன்றது அப்படின்றதுக்கான ஒரு test batch இருக்குது. பல முறை நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதுலேயும் இப்போது ஆகஸ்ட் மாதம் தொடங்க இருக்கிற இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி டூ கொஸ்டின்ஸ் இருக்கும். யூனிட் வைஸாக ஒரு கொஸ்டின்ஸ், ஒவ்வொரு யூனிட் வைஸாக நீங்கள் எழுதலாம். அது இருபது டெஸ்ட். அப்புறம் இரண்டு இரண்டு யூனிட்டாக பார்த்திங்கன்னா ஒரு பத்து டெஸ்ட், ஒரு முப்பது டெஸ்ட், அப்புறம் நாலு நாலு யூனிட்டாக சேர்ந்து பார்த்திங்கன்னா அது ஒரு அஞ்சு டெஸ்ட். அப்போ ஒரு முப்பத்தி அஞ்சு டெஸ்ட் ஆகிடுச்சு. ப்ராப்ளம்ஸ் அலோன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டெஸ்ட்டு. ஸோ அப்புறம் முப்பத்தி ஏழு, ஒரு மூன்று டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்லாக இருபது யூனிட்டும் சேர்ந்து அப்போ நாற்பது டெஸ்ட் ஆகிடுச்சு. அந்த இரண்டு டெஸ்ட்டு அப்படிங்கிறது எது அப்படின்னா ஒரு two model model in the sense நூற்றி பத்து கொஸ்டின்ஸு காமர்ஸு, அப்புறம் ஒரு முப்பது எஜுகேஷன் psychology, அப்புறம் பத்து general knowledge and current affairs. இது வந்து இரண்டும் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்முடைய சேனல் நடத்தப்படும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு இங்கிலீஷ் மீடியத்தோடு தொடர்புடையது. So English medium question and answers. ஒரு டெஸ்ட்டில் கேட்கப்பட்ட கேள்வி ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அடுத்த டெஸ்ட்டில் இருக்காது. கிட்டத்தட்ட you will get more than four thousand five hundred questions with due explanation. சரியான எக்ஸ்பிளனேஷனோட இருக்கும் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும். ஈவன் அ ஃபில்த்தி கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர்ஸ் வந்து கீழே அதோடு தொடர்புடைய சில டேட்டாஸ் உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆப்பில் இருக்கும். ஸோ அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் இந்த டெஸ்ட்டை எழுத ஆரம்பிக்கலாம். Once you are ready to pay, then you can contact us through the number. இந்த கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த டெஸ்டினுடைய ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த டெஸ்டானது ஒவ்வொரு சப்டைட்டிலையும் விளக்கி இருக்கும். இப்போ ஒரு உதாரணமாக மார்க்கெட்டிங் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சப்டைட்டிலோடு தொடர்புடைய அனைத்து கேள்விகளும் இருக்கும். இதை படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு முழு நாலேஜ் வந்த மாதிரி இருக்கும். So whatever the material you you can keep or whatever the books you can keep, இந்த டெஸ்ட் வந்து உங்களுடைய நாலேஜை பரிசோதிக்கிற மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் எழுதும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். அதிகப்படியான மதிப்பெண்கள் சப்ஜெக்டில் நீங்கள் பெறுவதற்கு இது வந்து கண்டிப்பாக உபயோகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த test batch அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தி இரண்டு டெஸ்ட். ஒரு முதல்ல வந்து ஃபஸ்ட்டு இருபது யூனிட்டை நீங்கள் வந்து யூனிட் வைஸாக எழுதிட்டே வாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து அந்த ஃப்ரீக்குவென்சியை வந்து என்ன செஞ்சுக்கலாம், நம்ம கூட்டிக்கலாம். இல்லை நான் தரவாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வீக்லி ட்வைஸ் கூட நீங்கள் வந்து பண்ணலாம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கூட நமக்கு வந்து நைன்ட்டி டேஸ் இருக்கும் அப்படின்றதுனால ஸோ அந்த காலத்தை வந்து அப்போ கூட நம்ம கூட்டிக்கலாம். இப்போ நீங்கள் யூனிட் வைஸாக தரவு ஆனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு உபயோகரமாக இருக்கும். இது மற்ற இடங்களை விட சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கான டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கேள்விக்குரிய டவுட்டான வினாக்கள் அல்லது வந்து எளிமையான வினாக்களுக்கு கூட ஒரு நல்ல எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து நீங்கள் பயன்பெறுவீங்க. அது மட்டும் இல்லை, கொஷின்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். மீண்டும் எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ இது கிட்டத்தட்ட வந்து உங்களை ஒரு பயிற்சிக்கு எடுத்துக்கிட்டே போகும். ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஃபைவ் மந்த் நீங்கள் தாராளமாக ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரரூபா டியூஷன் கொடுத்தா கூட வந்து அவ்வளோவுக்கு வராது. வெறும் செவன் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான் இந்த test batch. இதில் வந்து முழுக்க முழுக்க சப்ஜெக்ட் commerce மட்டும் முழுக்க முழுக்க வந்து உங்களை வந்து தயார்படுத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கும். நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ கீழே தர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு commerce English medium test batch வேணும்னா கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உடனே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாக மேக்ஸிமம் பே பண்ணணும். But it should be paid within a month. ஒரு மாதத்துக்குள்ளே அதை கம்ப்ளீட் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக three thousand five hundred pay பண்ணிடுங்க. பேலன்ஸை ஒன் மந்த்துக்குள்ளே பே பண்ணிடணும். ஒரு ரெகுலர் ப்ரிப்ரேஷன் நீங்கள் வச்சுருப்பீங்க. இப்போது இந்த test batch மூலமாக நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு சஃபிஷியன்ட் நாலேஜை வந்து நீங்கள் வந்து அக்வைன் பண்ண முடியும். இதன் மூலமாக அதிகப்படியான மதிப்பெண்கள் சப்ஜெக்டில் நீங்கள் பெறலாம். நம்பர் டூ வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜிக்கான test batch இதுவும் இருக்குது. ஸோ இந்த test batch எப்படின்னா ஒரு சீரியஸ் ஆஃப் டெஸ்ட், எட்டு யூனிட் இருக்குது. அந்த எட்டு யூனிட்டுக்கான தனித்தனியான கேள்வி, இரண்டு இரண்டு டெஸ்ட்டாக ஒரு ஒரு டெஸ்ட்டு. அப்புறம் psychology மற்றும் எஜுகேஷன் இதிலிருந்து ஆல்டர்னேட்டிவ் டெஸ்ட்டு தனித்தனியாக, எஜுகேஷன் மட்டும் தனியாக, psychology மட்டும் தனியாக, G K, current affairs, even Tamil தகுதி தேர்வு, இந்த மாதிரி ஒரு சீரியஸ் ஆஃப் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டெஸ்ட்டு வரும் பார்த்துக்குங்க. ஸோ இதற்கான ப்ரைஸஸ் பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஏன்னா எஜுகேஷன் psychology தான் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும் அப்படின்றதுல யாருக்கும் சந்தேகமே இல்லை. இது அனைத்து சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களும் நீங்கள் தாராளமாக வந்து இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வரலாம். இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய டெப்த்து நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சப்ஜெக்டை வந்து டிஸ்கிரிப்டிவாக படிச்சிருப்போம், ஆனால் அப்ஜெக்டிவாக கேட்டாலும் நம்மளால் எழுத முடியும். Because right from twelfth ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் மேலே வரைக்கும் படிக்கிறீங்க. ஆனால் அதே நேரம் psychology அப்படி இல்லை. நம்ம வந்து பிஎட் படிக்கும்போது படிச்சிருப்போம், அப்ஜெக்டிவ்ஸில் வந்து நம்ம அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ நம்ம அதை வந்து டெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஒரு நாலேஜ் பேஸ்டாக கஷ்டமாக இருக்குது. அப்போ இந்த ரிப்பீட்டடு டெஸ்ட் எழுதுறது மூலமாக நிச்சயமாக வந்து உங்களுக்கு அதிகப்படியான மதிப்பெண்கள் கிடைக்கும். இரண்டும் ஒன்று சேர்ந்தால்தான் கட் ஆஃப் வந்து நூறுக்கு மேலே இருக்கும். போட்டித் தேர்வில் வெல்லணும் அப்படின்னா ஒவ்வொன்றையும் சரியாக திட்டமிட்டு செய்யணும். அதில் இந்த இரண்டே இரண்டு தான். சப்ஜெக்டில் நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, எஜுகேஷன் சைக்காலஜியில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, ரெண்டில் எது ஒன்று நல்லா பண்ணலனாலும் நிச்சயமாக வந்து நீங்கள் கட் ஆஃப் மதிப்பெண் பெற முடியாது. ஸோ இதை அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். commerce நண்பர்களுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் என்கொயரியோடு நீங்கள் நிறுத்திக்கிறீங்க. இந்த ஆகஸ்ட்டில் நடைபெறக்கூடிய டெஸ்ட் மற்றும் கிளாஸஸுக்கும் நீங்கள் உங்களை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க கீழே தெரிகிற நம்பருக்கு. தொடர்ந்து இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.